ஹலோ அன்பான மக்களே, ரியல் நியூஸ் சார்பாக இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸாக என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால், மூன்றாவது முறையாக நம்ம மோடிஜி அஹ், நாளை ஒன்பதாம் தேதி பதவியேற்க இருக்கிறார். எட்டாம் தேதி என்றார்கள், எட்டு குட்டிச்சவர் என்பதால் அஹ், ஒன்பதாம் தேதி மாற்றியுள்ளார்கள். அஹ், வரவேற்கிறோம். அடுத்ததாக மகாராஷ்டிராவில் ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றவர் திரும்ப சந்தேகப்பட்டு மறு எண்ணிக்கையின் மூலம் பதினோராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இது மேலும் மேலும் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. அஹ் இனி வருங்காலங்களில் எல்லா மாயமும் வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் மேலும் மேலும் நல்ல செய்திகளை, உண்மையான செய்திகளை உங்கள் முன் கொண்டு வர அஹ், நான் உங்களுடன். சப்ஸ்கிரைபர் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைபர் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அஹ், உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.